إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: فأعوذ بالله من الشيطان الرجيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய பேரருளால் அந்த ஏக இறைவனால் புனிதமாக்கப்பட்டிருக்கிற ஜும்மா தினத்தில் அவனை வணங்கி வழிபட வேண்டும் என்கிற உயர்ந்த சிந்தனையில் நாம் அனைவரும் அல்லாஹுடைய ஆலயத்தில் ஒன்று திரண்டிருக்கிறோம். இந்த நல்ல தருணத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்த சில போதனைகளை உங்களுக்கு நாம் நினைவுபடுத்த கடமைப்பட்டு இருக்கிறோம். நபி அவர்கள் கூறினார்கள், இதா குல்தலி சாஹிபிக அன்சித் யௌமல் ஜும்ஆத்தி வல் இமாம் யக்துபு. ஜும்மா தினத்தன்று இமாம் உரை நிகழ்த்தி கொண்டிருக்கும் பொழுது உங்கள் அருகில் இருக்கும் உங்கள் தோழரிடத்தில் வாய் மூடுங்கள் என்று நீங்கள் சொன்னாலும் ஃபக்கது லகௌத்த, நீங்களும் வீணான காரியத்தில் ஈடுபட்டவர்கள்தான். ஜும்மாவினுடைய பிரதிபலனை நலனை உங்களால் பெற்றுக்கொள்ள முடியாது என்கிற அந்த செய்தியையும் அதே நேரத்தில் நபி அவர்கள் சொன்னார்கள், ஒய்தா தஹல அஹதுக்குமுல் மஸ்ஜித், உங்களில் ஒருவர் பள்ளிவாசலுக்குள் நுழைந்தால் ஃபலா தகோது ஹத்தா யுஸல்லிய ரகாஅத்தைனி, அவர் இரண்டு ரக்காயத்தை தொழாமல் அமர வேண்டாம் என்கிற அந்த போதனையும் உங்களுக்கு நாம் நினைவுபடுத்திக் கொள்கிறோம். எனவே முழுமையாக இந்த உரையை செவிதாழ்த்தி கேளுங்கள். தொழாத மக்கள் இரண்டு ரக்காயத்தை சுருக்கமாக தொழுதுவிட்டு இந்த உரையை கவனமாக கேட்கும்படி உங்களை நாம் கேட்டுக்கொள்கிறோம். அன்பிற்குரியவர்களே, உங்களுக்கு மத்தியில் இந்த வார ஜும்மா பிரசங்கமாக மிம்பர் ஒரு அமானிதம் என்கிற தலைப்பின் கீழ்.